அனைவருக்கும் வணக்கம். என்னதான் நம்ம டெய்லி தீபம் ஏத்தனாலும் தீப திருநாள் அன்னைக்கு நம்ம ஏத்துற தீபம் ரொம்பவே அழகுதாங்க, ரொம்பவே ஸ்பெஷல். சோ என்னதான் எலக்ட்ரிக் தியா, வாட்டர் தியா, அதாவது கரண்ட்ல எரியிற விளக்கு, தண்ணி ஊத்துனா எரியிற விளக்கு, சோ இந்த மாதிரி விளக்குகள்லாம் இருந்தாலுமே நம்ம எண்ணெய் விட்டு அப்படி இல்லைன்னா நெய் விட்டு ஏத்துற விளக்குல இருக்கிற அந்த ஒரு தெய்வீகம் இதுல நிச்சயம் கிடைக்காது. என்னதான் இந்த மாதிரி மாடர்ன் தீபம் வந்தாலும் இது ஈஸியா இருக்கலாமே தவிர நம்ம எண்ணெய் விட்டு இல்ல நெய் விட்டு ஏத்துற தீபத்துல இருக்கிற அந்த ஒரு டிவைன் ஃபீல் நிச்சயம் இதுல இருக்காது. முக்கியமா தீப திருநாள் அன்னைக்கு தீபத்தோட ஒளியில சிவபெருமான் காட்சி கொடுக்கறதா புராணம் சொல்லுது. அதனாலதான் மெயினா தீப திருநாள் அன்னைக்கு வீடு முழுக்க தீபத்தால நம்ம அலங்கரிக்கிறோம். அதனால எல்லாரும் கட்டாயம் நல்லெண்ணெய் விட்டு அப்படி இல்லைன்னா நெய் விட்டு தீபம் ஏத்துறது தான் ப்ராப்பரான மெத்தடு. எல்லா தீபத்திலையும் நெய் விட்டு ஏத்த முடியாது. அட்லீஸ்ட் 3 இல்லைன்னா 5 தீபமாவது நம்ம நெய் விட்டு ஏத்தலாம். மத்த எல்லா தீபத்திலையும் நல்லெண்ணெய் விட்டு ஏத்தலாம். வருஷத்துக்கு ஒரு டைம் தான் இந்த மாதிரி வீடு ஃபுல்லா விளக்குகளால அலங்கரிக்கிறோம். அதனால கட்டாயம் நல்லெண்ணெய் விட்டு தீபம் ஏத்தலாம். தீபம் ஏத்துறதுக்கு யோசிக்கிறதுக்கு பல காரணம் இருக்கு. என்னைக்கு ஏன் இவ்வளவு செலவு பண்ணணும், அப்படி இல்லைன்னா எண்ணெய் வந்து அந்த தீபத்துல ஊத்துனா எண்ணெய் கசியும். இந்த மாதிரி பல காரணங்களால நம்ம வந்து தீபம் ஏத்துறதுக்கு யோசிச்சுட்டு கம்மியான கவுண்ட்ல தீபம் ஏத்துவோம். ஸோ அப்படிலாம் யோசிக்காதீங்க. வருஷத்துக்கு ஒரு டைம் நம்ம வந்து தீபம் இந்த மாதிரி அழகா வீடு ஃபுல்லா அலங்கரிக்கிறோம். அதனால அழகா ஏத்தலாம். என்ன கசியாம இருக்கிறதுக்கு டிப்ஸ் என்ன அப்படின்றத பார்க்கலாம். இப்பெல்லாம் வந்துட்டு கீ விக்ஸ், அதாவது பஞ்சுத்திரி வச்சு நெய் தீபம் வந்து ஆன்லைன்ல நிறைய கிடைக்குது. அது வந்து ஈஸியா வீட்லயும் செய்யலாம். அந்த மாதிரி தீபம் வந்து அகல் விளக்குல வச்சு ஏத்தும் போது எண்ணெய் கசியாது. அடுத்ததா இப்ப நீங்க தீபம் ஏத்த போறீங்க அப்படின்னா முன்னாடி நாளே 3 to 4 hours வந்து நல்லா தண்ணியில தீபத்தை ஊற வச்சு அதுக்கப்புறம் அதை கழுவி காய வச்சு அதுக்கப்புறம் நல்லா ட்ரை பண்ணிட்டு நம்ம அதுல எண்ணெய் விட்டு ஏத்தும் போது எண்ணெய் கசியாது. 3ல இருந்து 5 அகல் விளக்கு புதுசா வாங்கிக்கோங்க. பழைய அகல் விளக்கும் நம்ம தாராளமா யூஸ் பண்ணலாம். சோ அந்த பழைய அகல் விளக்குல ஆயிலியா இருக்கு இல்ல பழசா இருக்கு அப்படின்னா இந்த ஒரு டிப்பை ஃபாலோ பண்ணி பாருங்க. ஆயில்னஸ் இருக்காது, எண்ணெயும் கசியாது. ஒரு பாத்திரத்துல நீங்க எந்த அளவுக்கு அகல் விளக்கு எடுக்கிறீங்களோ அதுக்கேத்த குவான்டிட்டிக்கு நீங்க பாத்திரத்துல தண்ணியை ஃபில் பண்ணிட்டு அதுல கொஞ்சமா பேக்கிங் சோடா, கொஞ்சமா சால்ட், விம் ஜெல், ஸோ இது மூணுத்தையும் போட்டு நல்லா பாயில் பண்ணிக்கோங்க. அதுல நம்ம வச்சிருக்க அந்த அகல் விளக்க அதுல போட்டு ஜஸ்ட் ஒரு 10 to 15 minutes அதை நல்லா கொதிக்க விடுங்க. கொதிக்க வச்சதுக்கு அப்புறம் ஆஃப் பண்ணிட்டு அதுலயே அது இருக்கட்டும். அந்த அகல் விளக்க நார்மலா எப்படி தேய்ப்போமோ அந்த மாதிரி தேய்ச்சிட்டு வெயில்ல காய வச்சு யூஸ் பண்ணும் பொழுதும் எண்ணெயும் கசியாது. தீபத்தோட அடியில நெயில் பாலிஷ் அப்ளை பண்ணாலும் எண்ணெய் கசியாது. பெயிண்டிங் ஒர்க்குக்காக பசங்க யூஸ் பண்ணுவாங்களே அக்ரிலிக் பெயிண்ட், ஸோ அதை வந்து அடியில வந்து அப்ளை பண்ணாலும் எண்ணெய் கசியாது. வீட்டுக்கு பெயிண்ட் அடிச்சுட்டு அந்த பெயிண்ட் மீந்தாலுமே அந்த பெயிண்ட்டையும் நம்ம அந்த அகல் விளக்குக்கு அடியில அடிக்கலாம். ஸோ இந்த மாதிரி அடிச்சுட்டு நல்லா காய வச்சுட்டு அதுக்கப்புறம் ஏத்தணும்.
நம்ம தீபத்துல எப்பயுமே ஃபுல்லா வழிய வழிய எண்ணெய் ஊத்தாம முக்கால் அளவுக்கு எண்ணெய் ஊத்திட்டு திரி போட்டு நம்ம ஏத்தும் பொழுது எண்ணெய் கசியாத. தீபத்தை வந்து வெறும் தரையில வைக்க கூடாது. அரச இலை, வாழை இலை, வெற்றிலை, செம்பருத்தி இலை, ஏதாவது ஒரு இலைய அடியில வச்சு அதுக்கு மேல தீபம் வச்சு ஏத்தலாம். அப்படி ஏத்தும் பொழுது இன்கேஸ் எண்ணெயே கசிஞ்சாலும் அந்த இலையிலேயே அது இருக்கும். அது மட்டும் இல்லாம ஆன்மீக ரீதியாவும் அது ரொம்பவே நல்லது. இன்கேஸ் அதெல்லாம் பண்ண முடியல அப்படின்னாலும் நோட்டு அட்டை இருந்துச்சு அப்படின்னா ஸ்கொயர் ஷேப்ல கட் பண்ணி அதை கூட அடியில வச்சு ஏத்தலாம். அடுத்ததா பஞ்சுத்திரி நீங்க யூஸ் பண்ணாலுமே எண்ணெய் கசியாது. இந்த டிப்ஸை யூஸ் பண்ணி நீங்க தீபம் ஏத்துங்க. அனைவருக்கும் இனிய தீப திருநாள் நல்வாழ்த்துக்கள். நன்றி.